உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்பதேசிகளை போற்றி என் குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு மெத்தடை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அதில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு ஒரு அற்புதமாக இருக்கும். ரீசெண்டாக ஒருத்தங்கிட்ட கேட்டேன், நீங்கள் சாப்பிட்டது ரெட் வெல்வெட் கேக் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். அப்போ அவங்க சாப்பிட்ற ஒரு பொருளுக்கும் நடக்கிற ஈவெண்ட்டுக்கும் நான் சொன்னேன், இந்த ஈவெண்ட் நடக்குமான்னு கேட்டாங்க. நீங்கள் ரீசெண்டாக சாப்பிட்டீங்களா, அப்போ இந்த பொருள் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்க இன்னும் கேட்குறாங்க, அது எப்படி அந்த இதை சொன்னீங்க? ரீசெண்டாக அவங்க தான் ரிவ்யூ கூட எனக்கு போட்டாங்க, ஒரு ஒரு பக்கத்துக்கு எழுதியிருக்காங்க. சரி, நம்ம இந்த டாபிக் போவோம். இந்த நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டுல விருச்சக ராசி இல்லை விருச்சக லக்னம் இந்த ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தக்கூடிய அம்சத்தில் எழுதியிருக்கேன். இதில் ஆண் பெண் வயது பெரியவர் எல்லாத்துக்கும் பொருந்தும், கண்டிப்பாக பாருங்க. முதல்ல இந்த புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை அதிகரிக்க போகுது, வளர்ச்சி அதிகரிக்க போகுது. இந்த ஆண்டு பிறக்கும் பொழுதே ஒரு உத்வேகம் வந்துடும் பொதுவாக. ஏன்னா இந்த ராசியில பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் இது ரெண்டுமே வந்திருக்கு. சுக்கிரன்கிறது 7ஆம் அதிபதி லக்னத்தில், 12ஆம் அதிபதி லக்னத்தில். அப்ப மற்றவங்க வந்து உங்களுக்கு ஆதாயம் செய்ய போகிறார்கள். புதன்கிறது திக்பலம். திக்பலம் வந்தாலே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து. திக்பலம்னா ரொம்ப நல்ல விஷயம். இந்த இது ஆரம்பிக்கும் போதே இருக்கு மகிழ்ச்சி, சுப செய்திகள் உண்டு. பெண்களால் ஆதாயம், பெண் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், அதாவது என்ன சொல்லுவோம்னா இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்கவங்க, டெய்லராக இருக்கிறவங்க, அப்புறம் நகை சம்பந்தப்பட்டது, அந்த துணி சம்பந்தப்பட்ட வகைகள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்னும் அதிகரிக்குன்னு சொல்லுவோம். இந்த கார் மெக்கானிக் சுக்கிரன் அம்சம் நம்மள, ஸோ அதுவும் நல்லாயிருக்கும். பூர்வீக சொத்து ஆதாயம் உண்டு. இன்சூரன்ஸில் ஃபிக்ஸ்டு டெபாசிட், ஆர்டி இந்த மாதிரிலாம் யோகம் உண்டு. சொத்து வகையில் உங்கள் சொத்து வகையில் இப்போ என்னென்னா உயில் சொத்துன்னு சொல்லுவோம். உயில் சொத்து பழைய ரொம்ப நாளாக பேசிட்டு சொத்து வகைகள் அமையக்கூடிய காலகட்டம். உங்கள் ராசிக்கு 2ல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் இருக்குது. இது இரட்டிப்பு லாபமும். 10ஆம் அதிபதி 2இல், 6ஆம் அதிபதி 2இல். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, நிறைய பேருக்கு ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களை பேசிட்டு அடுத்த தொழிலுக்கு வரேன். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இரண்டு வகை லாபம். என்னென்னா, தொழில் நல்லா டெவலப் ஆக போகுது, அது சார்ந்த கடன் நிதி உதவியும் கிடைக்க போகுது. அதிகார லெவலில் ஒரு பெரிய லெவலில் ஆல்ரெடி இருக்கிறது கம்பெனி இன்னொரு லெவலில் மேலே க்ரோ ஆகக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுன்னு சொல்லுவோம். வேலைக்கு போகிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த மாதிரி ஜாதகங்கள் நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுங்க. நான் ரீசெண்டாக ஒரு பொண்ணு கொடுத்து கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக எழுதுமா, இந்த நியூ இயரில் சொன்னாங்க, எழுது ட்ரை பண்ணுன்னு. அங்கிள் கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன், கன்ஃபார்மாக கிடைக்கும், நீ பண்ணு. அப்போ அந்த கோச்சிங் கிளாஸ் வரை ஜாயின் பண்ணி போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த அம்சம் அப்படி இருக்குது விருச்சிக ராசிக்கு. சரி, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு bank detail, State Bank of India இல்லை கனரா பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டோம். பொதுவாக அந்த மாதிரி வச்சிருக்கவங்களுக்கு இன்னும் ஒரு ஆதாயம் இருக்கும். மேற்கு மேலே என்னன்னா குரு 7ஆம் இடத்துக்கு பயணிக்கிறார். 7ல் வரும்போது என்ன சொல்லுவோம், உடல்நிலையில் முன்னேற்றம், செலவுகள் குறையும், ஆதாயங்கள் அதிகரிக்கும். அப்போ மேல் 7ல இருந்த குரு 1, 3, 11 இந்த வீட்டை பார்க்க போறார். 3ங்கிற தகவல், 1ங்கிறது ஸ்தானம், 1ங்கிறது ராசியை சொல்லுது. அந்த அம்சம் தாய், தாய் சம்பந்தப்பட்டது, மனசு அமைதியாக இருக்கிறது, சஞ்சலங்கள் குறையிறது, 11ங்கிற லாபத்தை கொடுக்க போகுது. குரு பார்வை திருமணத்தை கொடுக்க போகுதுன்னே சொல்லலாம். 5ல் இருக்க ராகு என்னத்தை தான் சார் செய்ய போறாரு? 5ல் இருக்கிற ராகு ஆசையை தூண்டுவார். அங்கதான் இதாக இருக்கும், தூண்டில் போடுற மாதிரி கவனமாக இருக்கணும். இந்த பொதுவாக ஷேர் மார்க்கெட்டு ஈஸி மணி, குயிக்காக பணம் வருது சார். இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாந்த போன வருஷம்லாம் நீங்கள் 8,000 என்னது என்ன சொல்லுவாங்க, 1 லட்சம் கொடுங்க 12,000 வாங்கிக்கோங்க, 8,000 வாங்கிக்கோங்க. இது ரியாலிட்டிக்கு சம்மந்தம் இல்லை. மாதம் மாதம் சொல்கிறது பாருங்க. இப்படி பார்த்து ஏமாந்தவங்களே அந்த மாதிரி ஆசையை தூண்டுவாங்க. பட் கொஞ்சம் யோசிக்கணும், ஒத்து வருமா? டே ட்ரேடிங் சூட் ஆகாது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் ஓகே, அதுவும் அக்ரெசிவாக பண்ணக்கூடாது, ஷார்ட் டேர்மாக பண்ணணும். 4ல் சனி இருக்கிற உயில் சொத்துன்னு சொல்லுவோம். உயில் சொத்து, பழைய சொத்து, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாகனங்கள் பார்ப்போம். தாய்க்கு உடல்நிலை மே வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேய்க்கு மேலே தெரிஞ்சிருவாங்க. நான் ஒரு சிலர் சொன்னது மே வரைக்கும் அம்மாவுக்கு உடல்நிலையை பாதுகாத்துட்டா அதுக்கப்புறம் ஆயுள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அப்போ பொதுவாகவே இது அந்த ஹையஸ்ட் லெவலில் சொன்னது. தாய்க்கு சின்ன சின்ன உடல் உபாதையெல்லாம் வருதுன்னா ஒன்றும் கவலைப்பட வேணாம். சின்ன சின்ன மருத்துவ செலவு பார்த்துட்டுங்க. மேய்க்கு மேலே சந்திரனுக்கு குருபார்வை இருப்பதால் நல்ல சுபிட்சமான பலாபலன்கள் நடக்கும். இதுல ஒரு லக்கு என்னன்னா, உங்களோட மனைவிக்கு வருமானம் வருகின்ற காலம். ஏன்னா 7ஆம் அதிபதி சுக்கிரன், அதை சனி 10ஆம் பார்வையாக, தொழில் கர்மகாரகன் 10ஆம் பார்வையாக பார்க்குற அப்புறம் வேலை வாய்ப்பு, இன்டர்வியூ சம்பந்தப்பட்டது வருமானம் அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். திருமண யோகம் ஆட்டோமேட்டிக்கு நல்ல செய்திகள் வரப்போகுது. கொஞ்சம் குயிக்காக முடிக்கணும். எப்போனா மேற்கு மேலே டக்கு டக்குன்னு செட் ஆகும். இது வரைக்கும் பார்த்துட்டே இருக்கேன் சார், எங்களுக்கு பிடிக்குது அவங்களுக்கு பிடிக்கல, இதெல்லாம் ரியாலிட்டியில் நடக்கிறது தான். மேற்கு மேலே குயிக்காக ஃபைனலைஸ் ஆயிரும், நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. மாணவர்களுக்கு தான் சொல்லுவோம், எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா எக்ஸாம் வரும்பொழுதுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த கொஞ்சம் சோம்பலாக இருக்கும். அதுக்கு தான் அதுக்கு மட்டும் கொஞ்சம் பகல் நேரத்தில் படிக்க ஆரம்பிச்சிருங்க. நைட் நேரத்தில் படிக்க முடியல அப்படிலாம் சொல்லுவாங்க. பகல் நேரத்தில் படிக்க ஆரம்பிச்சிருங்க, அது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். கொஞ்சம் நடந்துட்டு படிக்கிறது, சின்ன ஒரு ரெஸ்ட் எடுத்து உடனே படிக்கிறது, இந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. எழுதி எழுதி படிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்கும். சரி, இதில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட், மைனஸுங்க கவனமாக இருக்கிற பாயிண்ட் வச்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குது. இது என்ன சொல்லுதுன்னா பொருளாதார ரீதியாகவும் கான்டாக்ட் எல்லாம் கொடுத்துருது. கொஞ்சம் முன்கோபத்தையும் கொஞ்சம் அவசர பேச்சையும் கொடுக்கும். அதிகார பேச்சு, அவசர பேச்சு, இது ஒரு சிலருக்கு செட் ஆகாது. அதாவது பேச்சால் கெட்டவங்க அப்படின்னு கேட்டுருவாங்க, அந்த பாயிண்ட் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணணும். 2ல வலுத்த கிரகங்கள் இருக்கும் பொழுது குடும்பத்திலே ஒரு கமாண்டிங் பவர் இருக்கும். நான் சொல்றதை நீ செய் அப்படிங்கிற பாயிண்ட் வரக்கூடாது. இந்த ஒன்று தான் இந்த விருச்சிக ராசிக்கு இப்பொழுது அந்த கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். ஆனால் 10ஆம் அதிபதி அதிகாரம் இயற்கையாகவே வரும்.
அதுக்கு நம்ம என்ன சொன்னோம், கோயில் சார்ந்து சங்கங்கள் இது சார்ந்தல ஒரு தலைவர் பதவி வருதுன்னா அது கூட எடுத்துக்கலாம். வீட்டில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கண் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். இதெல்லாம் மெயின். இதில் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுவோம். பரிகாரங்களுக்கு சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கொஞ்ச நாளைக்கு அந்த என்ன சொல்லுவோம்னா, நல்லா கவனிங்க, இந்த குரு பயிற்சி சாரி இந்த நியூ இயர் ஆரம்பித்து ஒரு 1.5-2 மாதங்கள் இந்த நான்வெஜ்ஜில் முட்டை சாப்பிட்றவங்க கொஞ்ச நாள் தவிர்த்துருங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு இந்த காரகத்துவம் அதெல்லாம் மாறுறதுக்காக. அதுக்கப்புறம் உங்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பார்த்துக்கங்க. இதுதான். சரி, அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் 1, 6, 3 இது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நீங்கள் இப்போ ஒரு சில பரிகாரங்கள் செய்வோம். 4ல இருந்து சனி தொந்தரவு கொடுக்குதே, 10ஆம் பார்வையை பார்க்குதே, அப்புறம் 5ல ராகு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவோம், 5ல ராகு இருக்கிறது தான் மெயினாக பரிகாரம் கொடுக்க போகிறேன். 5ல ராகு குழந்தைகள் வகை ஆதாயம். ராகுங்கிறது அந்நியம், அந்நியம் சம்மந்த குழந்தைகள் ஃபாரின் லாங்குவேஜ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர போகிறாங்களா, கல்வி சம்மந்தப்பட்டது நல்லா படிக்க சொல்லுவோம், புது லாங்குவேஜஸ் படிக்க சொல்லுவோம். இதே மாணவர்களாக இருந்தாலே அதான் சொல்ல போகிறேன், புது லாங்குவேஜ் கற்றுக்கப்பா, நல்லா வேற வேற ஊரில் கிடைச்சாலும் போங்கன்னு சொல்ல போகிறோம். இதுதான். சரி, இது 5ல பரிகாரம்னு சொன்னால் நல்லா கொஞ்சம் பிராமணர், ஜோசியர், குழந்தை இல்லை மாணவர்களுக்கு உதவி பண்ணுங்க. ஏதோ ஒரு உதவி அவங்களுக்கு என்ன தேவை அந்த மாதிரி உதவி பண்ணுங்கம்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால பைரவர், இந்த காலத்துக்கு தேவைப்படுது கால பைரவர், தேய்பிரை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை வேற எந்த இருந்தாலும் ஒரு கால பைரவர் வழிபாடு பண்ணிக்கும் பொழுது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் வரப்போகுது. கவனமாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் இது ஒரு மிக்சடு பலனாக இருந்தால் கூட எண்ட் ரிசல்ட்டில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. அதுதான் இங்கே முக்கியம். அதனால் புது முயற்சிகள் தொடங்கலாம், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பார்க்கலாம், எல்லாமே நல்லது தான். சரி, உங்கள் யாருக்கா தனிப்பட்ட முறையில் ஜாதகம், பிரசன்னம், திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் இங்கே இருக்கு இல்லையா? ஜோசியம் படிக்கிறவங்க புதுசாக ஜோசியம் படிக்கணும், கற்றுக்கணும் ஆர்வம் இருக்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கிளாஸஸ் போயிட்டுருக்கு. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.